நம்மக்கிட்ட ஒரு 12 கலர் வெரைட்டி இங்கே ஸ்டாக் வச்சிருக்கோம். இது இல்லாமல் 36 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது சார்.
ஓகே.
எல்லாமே மார்பிள் டிசைன்ஸ் சார்.
ம்.
ஸோ இந்த மாதிரி இருக்குது. அது போக பிளைனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைப் மாதிரி வர மாதிரி. ஸோ இன்னொன்று தமிழ்நாட்டில் நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் டைமாக இந்த மாதிரி ஒரு காப்பர் டிசைன்லையும் இதே மாதிரி கோல்டு டிசைன்லையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ, பார்க்கறது ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது சார் இது.
ஆமாம் சார். ரூமை நம்ம ஒரு சிமெண்ட் வச்சு செங்கல் வச்சு பண்ணால் எப்படி இருக்குமோ அதை விட பெட்டராக குவாலிட்டியாகவும், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸரியாகவும் நம்ம பண்ணியிருக்கிறோம். நீங்கள் ஒன்ஸ் நம்ம எல்லா ப்ராடக்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா 5 years warranty, 3 years service warranty கொடுக்குறோம். சரி, கஸ்டமருக்கு ஒரு டவுட் இருக்கும் சார், இதில் எங்கெல்லாம் பண்ணலாம், இது எங்கெல்லாம் பண்ணலாம்னு இல்லை, நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம் சார். அதுக்கான நாங்கள் ஐடியாஸ் நாங்களே கொடுத்து பண்ண முடியாத இடத்துல கூட நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணி கொடுக்குறோம் சார். உங்களுக்கு பிளைனு, உட்டன் பேட்டர்ன் இது எல்லாமே இருக்குது. ஸோ அதுலேயே WPCயில் அடுத்த கேட்டகரி சார் 9 mm.
தண்ணி பட்டாலுமே எதுவும் ஆகல, தண்ணியிலே அந்த பைப்பையே போட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. ஹாய் கைஸ், welcome back. நான் உங்க Multi Siva. மணிக்கு உங்க பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பேனல்ஸ்லாம் வந்து சேல் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனிக்கு வந்திருக்கோம். இப்போலாம் வந்து வீடு கட்டினா இல்லை கடையெல்லாம் கட்டுறாங்க அப்படின்னா வந்து யாரும் பெயிண்ட் பட்டிலாம் பார்த்து அந்த பெயிண்ட்லாம் கலக்கெல்லாம் பார்த்துலாம் யாரும் அடிக்கிறது இல்லை. இந்த மாதிரி நியூ டெக்னாலஜியில் உள்ள இன்டீரியர் panels வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ஷாப்ஸ்ல, பேக்கரிஸ்ல, பெரிய பெரிய கம்பெனி இன்டீரியர்ஸ்லாம் நீங்க இதெல்லாம் பார்த்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான இன்டீரியர் பேனல்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். நீங்க ஒரு வீடு கட்டிட்டீங்க இல்லை வந்து கடை ஏதாவது கட்டிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேனல்ஸ்லாம் போட்டீங்கன்னா உங்க வீடு ரொம்ப அழகா இருக்கும். கடையில உள்ள கடைக்கு வர கஸ்டமர்ஸ்லாம் வந்து இதெல்லாம் எங்க பண்ணின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ட்ரெண்டிங்கான இந்த மாதிரி பேனல்ஸ்லாம் பத்தி அந்த வீடியோ பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. நம்ம கூட ஈஜி ப்ராடக்ட்ஸோட CEO இருக்காங்க. ஹாய் சார், எப்படிங்க?
ஃபைன் சார், நல்லா இருக்கேன்.
ஓகே சார். சார், நம்ம கம்பெனில வந்து என்ன ப்ராடக்ட்லாம் மெயினாக பண்ணிட்டு இருக்கீங்க?
சார். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா WPC, fluted panel, PVC, soffit panel இந்த மாதிரி ஒரு 11 ப்ராடக்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே.
மல்டிபிளாக எல்லாமே இந்தியன் ப்ராடக்ட் தான்.
ஸோ எல்லாமே இந்த பேனல் பேஸ்டு தான்.
ஆமாம் சார், எல்லாமே பேனல்ஸ் தான் சார். நம்ம ஆக்சுவலாக பார்த்தா நம்ம மேனுஃபேக்சர் தான் நம்ம.
ஓகே,
ஸோ டோட்டலாக எல்லா பேனல்ஸுமே நம்ம மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சூப்பர் சார். ஸோ எல்லா பேனல்ஸும் மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால ப்ரைஸ் வந்து மற்ற இடத்த கம்பேர் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும் உங்ககிட்ட.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக ப்ரைஸ் எல்லாமே நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அது போக கஸ்டமர் நேரில் வரப்போ கண்டிப்பாக இதை விட பெஸ்ட் ப்ரைஸ் நாங்கள் பண்ணி தருவோம்.
Super sir. So வீட்டுக்குள்ளே போயிட்டு என்னென்ன பேனல்ஸ்லாம் வச்சிருக்காங்க, அதோட டிசைன்ஸ் பற்றிலாம் சார் வந்து சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு வீடு கட்டிட்டீங்க, கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார், நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கே சார் இருக்கு?
சார் நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா head office Salem. So Salem Kondalampatti பைபாஸ்லேருந்து Sowdeswari காலேஜுக்கு ஆப்போசிட்டில் சார்.
உங்கள் பிரான்ச்சஸ்லாம் எந்த இடத்துல சார் இருக்கு?
சார் பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ஈரோடு, மதுரை, சென்னை, குமராபாளையம். இது போக சப் பிரான்ச்சஸாக பார்த்தீங்கன்னா ஊட்டி, கொடைக்கானல், அப்புறம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், பாண்டிச்சேரி இங்கெல்லாம் போயிட்டுருக்கு. இது இல்லாமல் நெக்ஸ்ட்டு புதுக்கோட்டை அல்லது திருச்சி இங்கே வந்து நெக்ஸ்ட் பிரான்ச் ஓப்பன் பண்ணுறோம் சார்.
Super sir. அப்போ மக்கள் வந்து வீடியோ பார்க்குறவங்க எங்கே வேணாலும் நியர்பை பிரான்ச்சஸ்ல வந்து நம்ம வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் பிரான்ச்சஸ் போடுறது ப்ளஸ் சப் பிரான்ச்சஸாக இன்னும் கொஞ்சம் நிறைய கன்வெர்ட் பண்ணுறது பிளானில் தான் இருக்கும். So Nearby எல்லாமே கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப அலக்கடிக்காமல், ஸோ அவங்க நியர்பை பக்கத்தில் ஒரு 20-30 கிலோமீட்டர், ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளேயே சரௌண்டிங்கில் நாங்களே நேரில் வந்து பண்ணி கொடுக்குறோம் சார்.
super sir. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம்?
சார் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம WPC பார்க்க போகிறோம். ஸோ WPCயில் பார்த்தீங்கன்னா 23 mm நம்மக்கிட்ட ஒரு 12 கலர் வெரைட்டி இங்கே ஸ்டாக் வச்சிருக்கோம்.
ஓகே.
இது இல்லாமல் 36 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது சார்.
ஓகே. ஓ, இந்த பேனல்ல வந்து 36 கலர்ஸ் இருக்கு.
ஆமாம் ஆமாம் சார். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள் வெரைட்டி இருக்கும். ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் பாருங்கள், இது எல்லாமே உடன் பேட்டர்ன்.
ஓகே ஓகே
ஸோ இதுலேயே வந்து டபுள் மல்டி கலர்னு சொல்லி பேக் சைடில் பிளாக்கும் ஃப்ரண்ட்ல வந்து உடன் ஃபினிஷிங் வர மாதிரி இதுவும் நம்ம இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ இது போக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மார்பிள் டிசைன்ஸ் சார்.
ம்.
ஸோ இந்த மாதிரி இருக்குது. அது போக பிளைனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைப் மாதிரி வர மாதிரி இந்த மாதிரி பிளைனாக இருக்கிற மாதிரி எடுத்திருக்கோம்.
ஓகே.
ஸோ இன்னொன்று தமிழ்நாட்டில் நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் டைமாக இந்த மாதிரி ஒரு காப்பர் டிசைன்லையும் இதே மாதிரி கோல்டு டிசைன்லையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ, பார்க்கறது ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது சார் இது.
ஆமாம் சார். இதெல்லாம் வீட்டுக்கு நம்ம வந்து பார்டர் டைப், அதாவது நம்ம இந்த பேனல்ஸ் போட்டு இதில் பார்டர் டைப் கொடுக்கறதுக்கு இல்லை ஃபுல் வாலே கூட பண்ணலாம், நல்லா இருக்கும்.
ஓகே. ஃபுல் வாலே கூட பண்ணலாம். அந்த டிவி யூனிட்க்கு பேக் சைடு அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக சார், அருமையாக இருக்கும். ஆமாம் sir, TV back side, living hall, bedroom. So எங்கே வேணால் இது சார் கஸ்டமருக்கு ஒரு டவுட் இருக்கும் சார், இதில் எங்கெல்லாம் பண்ணலாம், இது எங்கெல்லாம் பண்ணலாம்னு இல்லை, நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம் சார். அதுக்கான நாங்கள் ஐடியாஸ் நாங்களே கொடுத்து ஸோ சில இடத்துல பண்ண முடியாத இடத்துல கூட நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணி கொடுக்குறோம் சார்.
சார், வீடை தவிர மீது எந்தெந்த இடத்துல வந்து இதை யூஸ் பண்ணலாம்?
சார் வீடு இல்லாமல் commercial area, so office setup, நம்மளது ஆஃபீஸ் கூட பார்த்துருப்பீங்க. ஸோ அதுவும் பாருங்க, அதுவுமே நம்ம இதில் தான் பண்ணுச்சு, பிவிசி பேனல்ஸில் தான் பண்ணுச்சு.
ஓகே. சும்மா ஆஃபீஸு, ஷாப்ஸ் இந்த மாதிரி எது வேணால் பண்ணலாம்.
கண்டிப்பாக சார், நீங்கள் எதில் வேணால் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ அதான் நான் ஃபர்ஸ்டே சொல்றேன், இங்கே வீடு இந்த மாதிரி இல்லை ஒரு ஏரியா இந்த ரூம் தான் அப்படின்னு கிடையாது. நீங்கள் எங்கே சொன்னாலும் அங்கே எல்லா இடத்துலையுமே பண்ணலாம். பட் அது நமக்கு ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி ஏரியா இருந்துச்சுன்னா எங்கே வேணால் பண்ணிக்கலாம் சார்.
ஸோ இது என்ன மாடல் சார் இது?
இதுதான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு முன்ன பார்த்த மாதிரி WPCல 23 mm நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுலேயே வந்து 17 mm, ஸோ 17 mmல நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே. 17 இந்த திக்னஸ்லாம் கொஞ்சம் மாறும்.
ஆமாம் சார், ஆமாம் சார், இந்த மாதிரி இருக்கும். இப்போ அதை விட இது கொஞ்சம் லக்ஸரியாக இருக்கும்.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸோ அதில் நம்ம காப்பர் டிசைன் காட்டணும், அதே மாதிரி இதில் கோல்டன் பேட்டர்ன் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சேம் டு இதுவும் அதே தான், அதில் என்னென்னலாம் சொன்னோமோ அதே மாதிரி இதுவும் நம்ம வீட்டுக்கு எல்லா ஏரியாவுக்கும் பண்ணலாம் சார்.
சூப்பர்.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைனு, உட்டன் பேட்டர்ன் இது எல்லாமே இருக்குது. ஸோ அதுலேயே WPCல அடுத்த கேட்டகரி சார் 9 mm.
ஓகே ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போதைக்கு 2 கலர்ஸ் அவைலபிள் வச்சிருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 36 கலர்ஸ் நம்மகிட்ட இருக்கு.
9 mmங்கிறது இந்த டோட்டல் திக்னஸ் வருமா இல்லை இந்த க்ரூ திக்னஸ் வருமா?
திக்னஸ் சார், திக்னஸ் இதோட குரூ திக்னஸ் சார்.
ஓகே. ஸோ இது வந்து க்ளோஸாக இருக்குது, இது கொஞ்சம் நிறைய கேப் இருக்குது.
ஆமாம் சார், ஆமாம் சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
முன்னாடி பார்த்தா கொஞ்சம் இதுக்கு நடுவில் இருந்துச்சு.
ஸோ இதோட இந்த ஒரு பேனல் எடுத்து நீங்கள் திக்னஸ் பார்த்தீங்கன்னா இது 9 mm இருக்கும், இது 17 mm இருக்கும்.
ஓகே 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 சார்.
இப்போ நீங்களே குவாலிட்டி செக் பண்ணி பார்க்கலாம் சார். நல்லா இருக்கும் சார், நல்லாவே ஹெவியாக இருக்கும், ஹெவியாக இருக்கும்.
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நல்லா ஹெவியாக இருக்குது. கையை வச்சு அழுத்தினாலும் உள்ள அழுக்கலை, சவுண்ட் வருதே தவிர நம்ம அழுத்தினா கூட நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது.
கண்டிப்பாக சார். நம்ம லக்ஸரியான கஸ்டமர் அவங்க எனக்கு இதுதான் வேணும் அப்படிங்கிறப்ப ஒரு 5 ரூபா 10 ரூபா பார்க்காம இதை எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ நம்ம எல்லா ப்ராடக்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா 5 years warranty, 3 years service warranty கொடுக்குறோம். ஸோ MRP ரேட்டுக்கு எடுக்கிறப்ப நான் கண்டிப்பாக வந்து சர்வீஸ் 3 வருஷத்துக்கு நாங்களே அதில் என்னானாலும் நாங்களே வந்து சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறோம்
சூப்பர் சார். இது என்ன ப்ரைஸ் சார் வரும்?
சார். இது வந்து பார்த்தீங்கன்னா WPCல ஃபஸ்ட்டு நான் 23 mm காட்டினீங்க, அது வந்து 150, இது 160 சார். இது ரெண்டுமே 160 square feet.
Okay.
So per square feet வந்து பார்த்தீங்கன்னா 160 ரூபாய்க்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர்.
வாங்க, நேரில் வாங்க. ஸ்கொயர் ஃபீட் வைஸாக அதிகமாக இருந்துச்சுன்னா சார்.
இது ஃபிட்டிங்கோட சேர்த்தா ஃபிட்டிங் இல்லாமையா சார்? இது ஃபிட்டிங்கோட சேர்த்தா ஃபிட்டிங் இல்லாமல்?
சார் ஃபிட்டிங் இல்லை சார், ஒன்லி மெட்டீரியல் மட்டும். இது இல்லாமல் உங்கள் நியர்பை கார்பெண்டர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு கூட பண்ணிக்கலாம்.
Okay
இல்லை அப்படின்னா எங்ககிட்ட டீம் இருக்காங்க, அவங்கள நாங்கள் ரெஃபர் பண்ணுவோம், நீங்கள் அவங்க மூலியமாக பண்ணிக்கலாம்.
super sir.
Next நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது சார்கோல் பேனல். ஸோ நீங்கள் மார்க்கெட்டில் நிறைய வச்சிருக்காங்க, நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க.
Okay
so same to நீங்கள் WPC விட கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்.
ஓகே.
ஸோ இன்னொன்று இது அது எல்லாமே லேமினேட் பிரிண்டட் ஒரு மாதிரி வரும். இது வந்து உங்களுக்கு பிரிண்டட் டைப்பில் இருக்கும். ஸோ அது லேமினேட்டு, இது பிரிண்டட். பட் அதை விட குவாலிட்டி வைஸ் கொஞ்சம் அதிகம். இது ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 180 நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
So அதை விட இது ஹெவியாக இருக்கும்.
ஆமாம் சார், இதை விட இது ஹெவியாக இருக்கும். WPCயை விட சார்கோல் பேனல் ஹெவியாக இருக்கும். ஸோ இன்னும் எனக்கு குவாலிட்டியும் இன்னும் பெட்டர் தான் தேவைப்படுது அப்படிங்கிற கஸ்டமருக்கு நாங்கள் இதை ரெஃபர் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே
ஸோ நேரில் வரப்ப கண்டிப்பாக இதை விட பெஸ்ட் ப்ரைஸ் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் sir.
okay sir. So இப்போ இது நம்ம வீட்டில் இப்போ மாட்டுறோம் அப்படின்னா, ஸோ இதுக்கு மெயின்டெனன்ஸ் ஏதாவது பண்ணுற மாதிரி இருக்குமா?
ஓகே சார், மெயின்டெனன்ஸ்னு பெரிய எதுவுமே கிடையாது சார். ஜஸ்ட் நீங்கள் சுண்ணாம்பு அடிச்சிங்கன்னா ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு ஒருக்கா இல்லை ஒரு 6 வருஷத்துக்கு ஒருக்கா அடிக்கிற மாதிரி. இதை போட்டிங்கன்னா ஒன்ஸ் போட்டிங்கன்னா அது அப்படியே கிடக்கும். ரெண்டாவது நீங்கள் அப்பப்போ துடைக்கிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் ஒரு தொடப்பத்தை வச்சு துடைச்சிட்டு போயிடலாம்.
இது லைஃப் எவ்வளோ சார் வரும்?
சார் லைஃப்னு பார்த்தீங்கன்னா சார்கோல் பேன் எல்லாத்துக்குமே A to Z நம்ம 15 to 20 years நமக்கு லைஃப் டைம் கிடைக்குது சார்.
ஓகே
வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டுக்குமே நம்ம 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம், 3 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
சார், இந்த கலர் ஃபேட் ஆகுறது அது மாதிரி ஏதாவது வருமா?
இல்லை சார், அந்த மாதிரி ஆகாது. ரீசன் அதான், அதுக்கு நம்ம வாரண்டி கொடுத்துறோமே. ஸோ அந்த 5 இயர்ஸ்க்குள்ளே எதானாலுமே நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, இன்டீரியர் போடுறதுனால, இன்டீரியரில் பண்ணுறதுனால மேக்ஸிமம் எந்த அது மாதிரி இஷ்யூ வராது.
ஆமாம் சார், ஆமாம் சார். சார் நம்ம இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம இன்டீரியலுக்காக தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ எக்ஸ்டீரியலுக்காக நம்ம இந்த ப்ராடக்ட் கொடுக்கல. ஸோ இன்டீரியல் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும். ஸோ இது கலர் பேட் ஆகுறது இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருந்தாலும் நாங்களே பார்த்து அது பண்ணி கொடுத்துறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளூட்டட் பேனல் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா 1 அடிக்கு 10 அடி லென்த் இருக்கும், 10 mm திக்னஸ் இருக்கும். இதுலேயே 2 குவாலிட்டி வச்சிருக்கோம் sir, premium quality, heavy quality. ரெண்டுக்குமே வேரியேட் பார்த்தீங்கன்னா நார்மல் வந்து ப்ரீமியம் வந்து 85 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு, இதே ஹெவி வந்து 95 ரூபா. நீங்கள் நேரில் வாங்க, இதோட பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரோம் சார். இது எல்லாமே நான் சொல்கிறது MRP தான், பட் இது ஃபைனல் ரேட் கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, ப்ராடக்ட்டை பாருங்கள், உங்கள் நியர்பை இருக்க பிரான்ச்சஸை விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தர முடியுமோ நான் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேன். திரும்ப திரும்ப சொல்கிறேன், நாங்கள் மேனுஃபேக்சர். ஸோ மேனுஃபேக்சருங்கனால சில ப்ராடக்ட்டு நாங்கள் வந்து மற்ற இடத்த விட கம்மியாக எங்களால் கொடுக்க முடியும்.
சார் இப்போ நம்ம பேனலோட சைஸ்லாம் என்ன சார் வரும்?
ஓகே சார். சார் பேனல்னு பார்த்தீங்கன்னா WPC 6.5 inch வித்துக்கும் 9 அடி லென்த்து, டோட்டலாக ஒரு 5 ஸ்கொயர் ஃபீட் கவரேஜ் ஆகிற மாதிரி உங்களுக்கு அளவு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளூட்டட் பேனல், இது வந்து 1 அடிக்கு 10 அடி. அது போக பார்த்தீங்கன்னா சார்கோல் பேனல், அதுவும் 6.5க்கு 9.5. இது போக PVC ceiling panel இருக்குது, அதுவும் 1 அடிக்கு 10 அடி.
ஓகே.
ஸோ எல்லாமே நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக என் ஆஃபீஸில் நம்ம ஸ்டாஃப்ஸ் உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க சார்.
ஸோ இப்போ வீட்டில் வந்து ஒரு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பேனலுக்கு ஒரு ஹைட் கரெக்டாக இருக்கும். கட் பண்ணி போட தேவையில்ல,
ஆமாம் சார், ஆமாம் சார். இதுலேயும் நம்ம கட் பண்ணிக்கலாம் சார். இப்போ வால் ஒரு இடத்துல 9 அடி இருக்கும். ஸோ 10 அடிங்கிறனால நீங்கள் 6 அடி கட் பண்ணிக்கலாம். சில இடத்துல 10 அடி இருக்கும்.
கட் பண்ணிக்கலாம்.
ஸோ அதை அப்படியே டேரெக்டாகவும் இன்ஸ்டால் பண்ணலாம் சார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்டர்லாக் சிஸ்டம் தான். ஸோ இன்டர்லாக்குங்கிறனால, ஆமாம் சார், இன்டர்லாக்குங்கிறனால உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் எல்லா பேனலும் சேம் டு ஒரே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு.
இன்டர்லாக் சிஸ்டம். ஓகே. ஆமாம் சார், ஒரு ஜாயிண்ட் கூட தெரில.
ஸோ ஜாயிண்ட் எங்கேயுமே தெரியாது.
ஓகே.
நீட்டாக இருக்குது ஃபினிஷிங்லாம். ஒரு ஜாயிண்ட் கூட தெரியல எந்த இடத்துலையுமே. ஆனால் இது வேற வேற பேனல், இது ஜாயிண்டே நமக்கு தெரியல.
கண்டிப்பாக சார். ஸோ இதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க கலர்ஸ் நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லாமே யூனிக்கான கலர்ஸ் தான் இருக்குது. இது இல்லாமல் ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் நம்ம 30 to 36 colours வச்சுருக்கோம்.
ஓகே
கண்டிப்பாக நம்ம இங்கே இருக்கிற கலர்ஸ் இல்லாமல் எக்ஸ்ட்ரா சில கஸ்டமர்ஸ் எனக்கு இந்த கலர் தான் வேணுங்கிறப்ப அதையும் நாங்கள் வந்து ஒரு 1 or 2 டேஸில் உங்களுக்கு ஆர்டர் பேஸ்ட்டு பண்ணி எடுத்துறோம் சார்.
ஓகே சார், இப்போ இந்த கலர் பொறுத்து ரேட் மாறுமா சார்?
சார் இல்லை சார், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
ஓகே சார், இப்போ இந்த பேனல் இந்த வெரைட்டியில் வந்து எல்லாமே சேம் ரேட் வரும்.
நீங்கள் டோட்டலி எல்லா கலருமே ஒரே ரேட்டு தான்.
அந்த வெரைட்டினா எல்லாமே சேம் ரேட்டு.
ஆமாம் சார், ஒரு ஆமாம் சார். டபிள்யூபிசினா ஒரு ரேட்டு, ஃப்ளூட்டட்னா ஒரு ரேட்டு, பிவிசினா ஒரு ரேட்டு.
நம்ம பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம்.
பட் ப்ராடக்ட் வைஸாக மாறுமே தவிர அந்த ப்ராடக்ட்ல இருக்க கலர்ஸ் ரேட் மாறாது.
Super sir. இந்த மார்பிள் ஃபினிஷ் இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
சார் இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இப்போ மார்க்கெட்டில் நிறைய பேர்த்துக்கு இருக்காது. இப்போ தான் லான்ச் ஆயிருக்கு.
ஓகே.
மேபி இது பழைய ஒரு 1 or 2 month முன்னாடி வந்த கலர் தான். பட் இப்போவுமே மார்க்கெட்டில் இருக்காது, நம்ம கிட்ட தான் இருக்கு.
ஓகே. இதெல்லாம் மார்பிளில் போட்டால் நமக்கு காஸ்ட் அதிகமாக வரும் சார். இதே இது மார்பிளில் போட்டோம்னா
கண்டிப்பாக சார். சார் மார்பிளில் போட்டால் காஸ்ட் அதிகங்கிறத விட இப்போ ஈஸியாக கஸ்டமர் வந்து ஒரு 1 or 2 டேஸில் ஒன்றும் இல்லை சார். இது வந்து நீங்கள் ஒரு 10 பேனல்ஸை வந்து ஃபிட் பண்ணணும் அப்படின்னா மினிமம் ஒரு 2 hours 3 hours அந்த ரேஞ்சில் பண்ணிட்டு போயிடலாம்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான் சார் வரும். ஸோ டோட்டலாக அவ்வளோதான், நம்ம அதுக்குள்ளே முடிச்சுட்டு போயிடலாம்.
ஓகே. ஒரு வாளுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுனாலே வந்து ஒரு வாரம் 10 நாள் ஆக்கிடுவாங்களே ஒரு வீட்டுக்கு.
தெளிவான, ஆமாம் சார், நீட்டான தெளிவான ஆளாக இருந்தாங்கன்னா அதிகபட்சம் 3 மணி நேரம் தான் சார் முடிச்சுட்டு போயிடுவாங்க.
சூப்பர் சார்.
ஸோ இதே நீங்கள் யோசிச்சு பாருங்க, மார்பிளில் நம்ம எடுத்து பண்ணுறப்ப அதுக்கு ஒரு நாள் 2 நாள் 3 நாள் கூட ஆகலாம். ஸோ மேபி அது இடத்த பொறுத்து மாறும்.
கண்டிப்பாக காஸ்ட்டும் அந்த லேபர் சார்ஜும் அந்த டேஸ் அதிகமாகிறப்ப லேபர் சார்ஜ் அதிகமாகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சார் இது எப்படி சார் இன்ஸ்டால் பண்ணுவாங்க?
சார். சிம்பிள் அதுதான் சார், நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்க. இது 2 பேனல் தான். பட் இன்டர்லாக் அப்படிங்கிறது இவ்வளோதான், இப்படி தான் இருக்கும்.
ஓகே, ரெண்டு பேனல்.
ஸோ இன்டர்லாக் பண்ணுறப்ப ஜஸ்ட் நம்ம கிளிக் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு.
ஓகே
இதுக்கு இடையில என்ன பண்ணுவோம்னா 2 டைப்ல நம்ம வந்து பேனல்ஸை ஃபிட்டிங் பண்ணுவோம். ஒன்று வந்து பாண்ட் போடுவோம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கிளிப் இருக்குது. ஸோ கிளிப் வச்சும் பண்ணிக்கலாம், ஸ்க்ரூ பண்ணியும் பண்ணிக்கலாம்.
ஓகே சார், இன்டர்லாக் பண்ணிட்டு அதுக்கு மேலே வந்து பாண்டும் போட்டுக்கலாம், இல்லை கிளிப்பும் வச்சுக்கலாம், அது அடிஷ்னல் ஸ்ட்ரென்த்துக்காக.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம்
ஓகே. ஸோ நம்ம எந்த கலரை வந்து நம்ம மெர்ச் பண்ணாலும் அதோட டிஃப்ரென்ஸ் தெரியாது இன்டர்லாக் பண்ணுறதுனால.
கண்டிப்பாக சார். இது 2 கலருங்கனால உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு வேரியேஷன் காட்டுறதுக்காக இது வச்சேன்.
ஓகே
பட் இது நார்மலாக பார்த்தீங்கன்னா இதே சேம் டு ஒரே கலராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரியாது.
ஓகே. ஸோ இது என்ன வெரைட்டி சார் இது?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா PVC ceiling panel sir, 2 groom சொல்லுவோம்.
okay
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ ஒரு 7 கலர் அவைலபிள்ஸ் இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 36 கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது sir.
Okay.
So stock wise பார்த்தீங்கன்னா இந்த 7 கலர் ஸ்டாக் இருக்குது சார்.
ஸோ இது எதுக்கு சார் யூஸ் பண்ணுவாங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் பர்பஸுக்கு சார். ஸோ சீலிங்கில் நம்ம ஒரு காஸ்ட் வைஸ் கம்மியாக பண்ணணும்.
ஓகே.
ஸோ நார்மலாக வீடு வாடகை வீட்டில் இருக்கா, நான் ஒரு எங்கள் வீட்டை கொஞ்சம் டெக்கரேட்டிவாக பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இதில் நம்ம, ஏன்னா இது ஸ்கொயர் ஃபீட்டே பார்த்தீங்கன்னா 45 ரூபா தான்.
45 ரூபா.
ஆமாம் sir.
Okay
so square feet 45 ரூபா மெட்டீரியல் மட்டும். ஸோ இதெல்லாம் லேயிங் சார்ஜ் அப்படிங்கிறது ஏரியாவுக்கு ஏரியா மாறும்.
ஓகே.
இல்லை நியர்பை இப்போ உங்கள் பக்கத்தில் இருக்காங்கன்னா உங்கள் லேபர்ஸ் வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா எங்ககிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் டீம் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு அதுக்கும் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே சார். ஸோ வாலில் வந்து அந்த வால் சீலிங் போடுறதுக்கு பதிலாக இது மாதிரி போட்டு.
ஆமாம் சார். ஸோ சீலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்துருப்பீங்க, உடன் பேட்டர்னு, மார்பிள் டிசைன்ஸ் இது மாதிரி இருக்குது.
ஓகே.
ஸோ நம்ம கலெக்ஷன் இப்போ கம்மியாக தான் வச்சிருக்கோம்.
ஸோ இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு உட்டன் ஹவுஸ் மாதிரி ரெடி பண்ணிடலாம். இதை வாலில் சீலிங்கில் போட்டு அதெல்லாம் வந்து சைடில் வாலில் போட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். சார் இதில் கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. ஸோ இது மட்டும் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 7 கலர் இப்போ இருக்கு இல்லைங்களா? ஸோ இது மாதிரி நம்ம 36 கலர் சொன்னது இதுவும் ஒரு 1 or 2 டேஸில் நீங்கள் இந்த கலர் தான் எனக்கு வேணும்னாலும் நாங்கள் அதையும் உங்களுக்கு ஒரு 2 நாளில் டெலிவரி கொடுத்துருவோம்.
Okay okay
பார்த்தீங்கன்னா சாஃபிட் பேனல், இது சீலிங் பர்பஸ் தான். நம்ம பிவிசியில் காட்டின மாதிரி இதுவும் சீலிங் பர்பஸ்க்காக போடுறது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபிக்ஸபிளாக இருக்கும் சார்.
ஓகே
நான் ஏன் இதை ஃபிட் பண்ண வச்சேன்னா இந்த மாதிரி இருக்கும்.
சூப்பர்.
ஸோ நல்லா ஃபிக்ஸபிள் இருக்கும். குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டி தான், ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ நல்லா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 135 ரூபாய்க்கு நம்ம மெட்டீரியல் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதோட இது குவாலிட்டியாக இருக்கும்.
ஆமாம் சார், இது பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு.
ஸோ இது நம்ம சீலிங்கில் போடுறதுனால வேற என்ன பெனிஃபிட்ஸாக கிடைக்கும்?
இது சீலிங்கில் போடுறப்ப உங்களுக்கு என்ன ஆகும்னா உட்டன் பேட்டர்னில் உட்டன் டிசைன் மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ ரெண்டு இது மட்டும் இல்லாமல் ஹீட் ரெடியூஸ் ஒரு 30% 35% உங்களுக்கு ஹீட்டுங்கிறது குறையும் உங்களுக்கு.
இதோட சைஸ்லாம் என்ன சார் வரும்?
சார் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அடிக்கு 9.5 அடி, ஒரு அடிக்கு 13 அடி, ரெண்டு கேட்டகரியில் இருக்குது. இப்போ நம்மகிட்ட இருக்கிறது ஒரு அடிக்கு 9.5 அடி பேனல்ஸ் நம்மகிட்ட இருக்குது.
இது இல்லாமல் வேற என்ன ப்ராடக்ட் சார் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம glass mosaic tiles, 3D panel, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா PU stone, UV marble sheet. So இந்த மாதிரி ஒரு 6-7 ப்ராடக்ட் நம்ம இன்னுமே அதிகமாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே
ஸோ இது இல்லாமல் மந்த்லி மந்த்லி பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு 2 மந்த்துக்கு ஒருக்கா நாங்கள் நியூ ப்ராடக்டை வந்து அப்லோட் பண்ணி ஸோ கஸ்டமருக்கு நம்ம அதை காட்டிகிட்டே இருக்கிறோம்.
ஓகே
ஸோ எதுக்காகனா ஸோ இந்தியல் அப்படின்னாவே தெரியும். ஸோ ஏதாவது புதுமையாக காட்டணும். ஸோ அதுக்காக நம்ம மேக்ஸிமம் ஒரு 2 மாதம் அதிகபட்சம். ஸோ அந்த டைமுக்குள்ளே நம்ம ஒரு புதுசாக ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை நாங்கள் லான்ச் பண்ணி மந்த்லி மந்த்லி லான்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே சார், இப்போ இன்ஜினியர், இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சிருக்கோம், அவங்களுக்குலாம் வந்து பல்காக எடுப்பாங்க, அவங்களுக்குலாம் ஸ்பெஷலாக ஆஃபர்ஸ் டிஸ்கவுண்ட்லாம் இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். நம்ம wholesale, ரீட்டைல், சப்ளையர், ஸோ இது எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ ரீட்டைல் கஸ்டமருக்குமே நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு wholesale ப்ரைஸ் தான் கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ அவங்க ஆர்டரை பொறுத்து அது அவங்களுக்கு மாறும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஆல்ரெடி ஒரு 1000 கஸ்டமருக்கு மேலே ஹோல்சேலாக ஹார்ட்வேர்ஸு, ஆர்கிடெக்சரு, ஸோ கன்சல்டிங் பண்ணுறாங்க, இந்த மாதிரி எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எல்லாருமே எங்ககிட்ட எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நாங்கள் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை பார்த்து மற்ற யாராவது இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அவங்களும் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் நாங்கள் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறோம். பிவிசி இருக்கு இல்லையா? ஸோ பிவிசி சீலிங் பேனலையே நாங்கள் எங்கள் ஆஃபீஸ்க்கு ஒரு ஆஃபீஸ் செட்டப் மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு டவுட் ஆகும், இதெல்லாம் எங்கெல்லாம் எப்படிலாம் பண்ணலாம், எப்படி ஐடியா. ஸோ நீங்கள் எங்ககிட்ட ஜஸ்ட் எங்களுக்கு கால் பண்ணால் போதும், எப்படி பண்ணலாம், என்ன மாதிரி பண்ணலாங்கிற டீட்டெயில்ஸ் நாங்களே கொடுத்துருவோம். ஸோ அதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணமாக நாங்கள் இதை காட்டுறோம் பாருங்கள். எல்லாமே பார்ட்டிஷன் தான். நம்ம ஒரு ரூமை நம்ம ஒரு சிமெண்ட் வச்சு செங்கல் வச்சு பண்ணால் எப்படி இருக்குமோ அதை விட பெட்டராக குவாலிட்டியாகவும் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸரியாகவும் நம்ம பண்ணியிருக்கிறோம். நீங்கள் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
Super sir. So இந்த மாதிரி பேனல்ஸை யூஸ் பண்ணி ஒரு சின்ன ஆஃபீஸ் ரூமே கூட நீங்கள் ரெடி பண்ணலாம். பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு, லக்ஸரியா.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
உங்களுக்கு இது டைமும் வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும் சார் இது பண்ணுறதுக்கு.
உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமாம் சார், இது டோட்டலாக இந்த ரெண்டு ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு 2 days 2.5 days தான் ஆயிருக்கும்.
ஆ ஓகே,
ஸோ டோட்டலாக உள்ளே வெளியே எல்லா பக்கமே நம்ம பேனல்ஸ் தான் போட்டிருக்கோம்.
Super sir. ஃபுல்லாக இவங்களோட பேனல்ஸ் வச்சே இந்த ஆஃபீஸ் ரூம் ரெடி பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கு ஒரு உட்டன் ஹவுஸ் மாதிரியே இருக்குது. நல்லா இருக்குது. உள்ளேயும் பாருங்க, ஃபுல்லாகவே பேனல்ஸ் தான். சீலிங்கில் முதற்கொண்டு அவங்க பேனல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்கு. இங்க பாருங்க, இந்த பேனல்ல வந்து தண்ணி பட்டாலுமே எதுவும் ஆகல. தண்ணியிலே அந்த பைப்பையே போட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. தண்ணி பட்டா எதுவுமே ஆகாது இது. சரி, நெருப்பு பட்டா ஏதாவது ஆகுமா சார் இது?
சார் கண்டிப்பாக எதுவும் ஆகாது சார்.
ஓகே
ஏன்னா ஃபயர் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, ஃபயர் ப்ரூஃப் கிடையாது.
ஓகே.
பட் அது ஓரளவுக்கு நமக்கு ஃபயர் கண்டிப்பாக லைட்டாக நெருப்பட்டால் எதுவும் ஆகாது.
ஸோ லைட்டாக நெருப்பட்டா எதுவும் ஆகாது.
நம்ம ட்ரையல் வேணாலும் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க.
ஓகே. ஸோ பாருங்க, நெருப்புலேயே வந்து காட்டிட்டு இருக்காங்க. ஸோ நெருப்பட்டா இது வந்து டக்குன்னு பத்தி எரியாது. அந்த மாதிரி கொஞ்சம் ஃபயர் ரெசிஸ்டன்ஸ் இது. ஸோ அந்த புகை மட்டும்தான் இருக்கு, அதை தொடச்சா அப்படி போயிடுது.
நல்லா இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஹுட்டில் வர கரையான் தொல்லை இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் நம்ம இதை வராது. ஏன் அப்படின்னா நம்ம டெர்மரிக் ப்ரூஃப் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு 100% கரையான் அரிப்பு இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வராது.